நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இன்று காலையில் ஆசிரியர்கள் நியமனம் வெகு விரைவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கிறார். திருவெறும்பூர் என்ற இடத்துல வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். பேட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முக்கிய தகவல் இந்த வீடியோவில் இருக்குது உங்களுக்காக. தனியார் பள்ளியிலிருந்து அரசு பள்ளிக்கு இடம்பெயரும் மாணவர்களின் நலனுக்காக அரசு பள்ளிகளில் ஆங்கில வழிக்கல்வி அதிகப்படுத்துவதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார். அடுத்ததாக வந்து பள்ளிகளில் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் அரசு பள்ளியை பெற்றோர்கள் வந்து நாடி வருகிறார்கள். இதற்காக அரசு பள்ளிகளில் ஆங்கில வழிக்கல்வி பெற்றோர் எதிர்பார்க்கின்றனர். அதன்படி ஆங்கில வழிக்கல்வியை அதிகப்படுத்த பள்ளியில் உள்ள கட்டமைப்பு வசதிகள், போதுமான ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு வந்து அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். எப்படி பார்த்தாலும் இன்னும் சில, அதாவது அடுத்த மாதத்தில் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. பொது போக்கு பொது போக்குவரத்து கொரோனா தொற்று இல்லாத மாவட்டங்களிலும் பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. அதற்குண்டான பள்ளிகள் திறப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளும் அரசு ஈடுபட்டு கொண்டு வருகிறது. வெகு விரைவில் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில் ஆசிரியர் நியமனங்கள் இருக்கும் என்று நம்பலாம். ஆங்கில வழி கல்வி படித்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். நேற்று அதற்கு முந்தைய தினத்திலிருந்து தொடர்ந்து செய்தித்தாள் பத்திரிகைகளில் இவருடைய பேட்டிகளில் பொதுவாக ஆசிரியர் நியமனங்கள் பற்றிய அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. ஆக வெகு விரைவில் ஆசிரியர் நியமனம் கட்டாயம் இருக்கும். மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் சேர்க்கை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக ஆசிரியர் நியமனம் அதிக அளவில் இருக்கும். மிக முக்கியமாக நேற்று பொறுத்தவரை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து துறைகளிலும் உள்ள காலி பணியிடங்களை தகுதியானவர்களை கொண்டு நிரப்ப மாவட்ட ஆட்சியர்களிடையே ஆலோசனை கூட்டத்தில் கூறியிருக்கிறார். மாவட்ட ஆட்சியர்கள் அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் வெகு விரைவில் பணி நியமனங்கள் அனைத்து துறைகளிலும் இருக்கும். அரசு துறைகளில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கும்.
போட்டித் தேர்வு படிக்கின்ற மாணவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.